Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, வருகின்ற எட்டாம் தேதி மகாசிவராத்திரி அன்று சிவன் கோயில்களுக்கு சென்று நான்கு கால பூஜையில் ஆறு கால பூஜை நடைபெறும். அந்த மாலை ஆறு மணி தொடங்கி மறுநாள் காலை ஆறு மணி வரை நடைபெறுகிற அந்த சிவராத்திரி விழாவிலே நாமெல்லாம் கலந்து கொண்டு ஒரு சிவனை மனம் உருகி வேண்டினால் நல்ல பலன் கிடைக்கும். இரவு முழுக்க சிவராத்திரி எல்லோருக்கும் பல இன்னல்கள், துன்பங்கள், மகிழ்ச்சி எல்லாவற்றுக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடியவர் நம்முடைய சிவபெருமான் என்பதை உணர்ந்து அந்த ஒரு நாள் சிவனுக்கு ஒரு ராத்திரி, அது சிவராத்திரி, மகா சிவராத்திரி. அந்த பிரதோஷம் எல்லாம் சேர்ந்து வருகின்ற காரணத்தினால் மாலை ஆறு மணியிலிருந்து மறுநாள் ஆறு மணி வரை நடைபெறுகிற அந்த கால பூஜைகளை கலந்து கொண்டு எம்பெருமானை வணங்க வேண்டும். இது எட்டாம் தேதி நடைபெறுகிறது. அன்றைய தினம் மகளிர் தினம், உலக அளவிலே மகளிர் தினம். அந்த மகளிர் தினத்திலே அன்னை தெரசாவை நாம் நினைத்திருக்கிறோம். அதே போல நம்முடைய தாமஸ் ஆல்வா எடிசன் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தாரே தாமஸ் ஆல்வா எடிசன். அந்த தாமஸ் ஆல்வா எடிசனை அவர் தாய் இல்லை என்றால் இந்த உலகத்தில் ஒரு எடிசனை நாம் காண முடியாது. அதே போல எத்தனையோ சிவாஜி, வீர சிவாஜி, மராட்டிய சிவராஜ் சிவாஜியை வளர்த்தவர் நம்முடைய அவருடைய தாய். அதே போல விவே விவேகானந்தரை உருவாக்கியவர் தாய். இப்படி எல்லோரும் சொல்வார்கள். ஆனால் நிகழ்காலத்திலே நாம் பத்திரிகையிலும் தொலைக்காட்சியிலும் பார்க்கின்ற பொழுது உண்மையிலே மிகவும் கண்ணீர் விட்டு எனக்கே கண்ணீர் வந்துவிட்டது. அந்த அளவுக்கு ஒரு செல்வ குடும்பத்தில் பிறந்து அந்த ஆனந்த் அம்பானி, இப்போது முகேஷ் அம்பானியுடைய இல்ல திருமண விழாதான் ஜாம் நகர் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல் செலவு செய்து மிக பிரம்மாண்டமான விழாவாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விழாவிலே சூப்பர் ஸ்டார் இன்னும் ஏராளமான வெளிநாட்டு தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக தரவில்லை. ஆனால் அந்த ஆனந்த் அம்பானி முகேஷ் அம்பானியுடைய மகன், அதே போல நம்முடைய நீடா அம்பானி, ஆனந்த் அம்பானியுடைய தாய், அந்த இரண்டு பேரை பற்றி அவர் பேசுகின்ற பொழுது உண்மையிலே அம்பானி அவர்கள் நாலு லட்சம் கோடி அஞ்சு லட்சம் கோடி வருமானம் இருக்கிறது. உலகத்திலே சிறந்த தொழிலதிபர்கள் அவரும் ஒருவர். ஆனால் அவர் கண்ணீர் விட்டு அழுகின்ற காட்சியை பார்க்கின்ற போது இந்த மகளிர் தினம் எட்டாம் தேதி அன்று உண்மையிலே நீடா அம்பானி தான் எனக்கு அன்னை தெரசாவாக எனக்கு தெரிகிறார் என்று சொன்னால், உலகத்துக்குள்ள அத்தனை குழந்தைகளையும் மனிதர்களையும் தன்னுடைய தாயாக கருதியவர் அன்னை தெரசா. ஆனால் தன்னுடைய மகன் நோய்வாய் இருக்கிறான். சிறு வயதிலிருந்தே அவன் உடல்நலம் சரியில்லை. இருந்தாலும் அவனை அன்போடு அரவணைத்து வளர்த்து வளர்த்து இன்று திருமணம் நடக்கின்ற வரையிலே அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டார் என்பதை தன்னுடைய மகன் சொல்லுகின்ற பொழுது அந்த அப்பாவும் முகேஷ் அம்பானியும் நம்முடைய நீடா அம்பானியும் அழுகிறார்கள். அவர் சொல்லுகிறார், நான் சிறு வயதிலிருந்தே பல கடினத்தை கொடுத்தவன். என்னுடைய வாழ்க்கை மலர் படுக்கை அல்ல, முள் படுக்கை. அந்த முள் படுக்கையிலே இருந்து ஆஸ்மா நோய் இன்னும் ஏராளமான நோய்கள் இருந்தாலும் அதையெல்லாம் என்னை விடுவித்து என்னை காத்த எங்க அம்மாவும் அப்பாவும் தான் எனக்கு தெய்வம் என்று சொல்லுகின்ற பொழுது எத்தனை லட்சம் கோடி இருந்தாலும் இந்த அன்புக்கு ஈடாகாது என்பதை சொல்லி இந்த மகளிர் தினத்தில் ஒவ்வொரு தாய் குலத்தையும் தன்னுடைய குழந்தைகளை எப்படி அவர் வளர்க்கிறார்கள், குறைவுள்ள ஒரு குழந்தையை உண்மையிலே நேசிக்கக்கூடிய அன்பு அதிகமாக இருக்கக்கூடிய அந்த தாயிடம்தான் இறைவன் கொடுப்பான் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்பேற்பட்ட ஆனந்த் அம்பானியை நீடா அம்பானியிடம் கொடுத்து அவனை ஒரு ஆளாக்கிய அந்த அம்பானி நீடா அம்பானிய தாயை நான் இந்த மகளிர் தினத்தில் வருகின்ற மகளிர் தினத்தில் அவரை நேசிக்கிறேன், போற்றுகிறேன், வணங்குகிறேன். எத்தனை லட்சம் கோடி இருந்தாலும் அன்பு பாசத்துக்கு அடிமையானவர்கள் என்பதை நாம் மனித நேயம் அந்த முகேஷ் அம்பானியும் நீடா அம்பானியும் கண்டேன். ஆகவே இந்த மகளிர் தினத்தில் அவர்களை நான் வணங்குகிறேன். ஒவ்வொரு தாய் குலமும் தன்னுடைய குழந்தை பாசத்தாக வளர்ப்பார்கள். இருந்தாலும் ஒருபடி மேலாக அந்த நீடா அம்பானி இருக்கிறார். அடுத்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற போது சூப்பர் ஸ்டார் திருப்போரூரில் நம்முடைய சார் பதிவாளர் அலுவலகத்திலே ரிஜிஸ்டர் ஆபீஸிலே வந்து பனிரெண்டு ஏக்கர் நிலம் இந்த ஓஎம்ஆர் ரோட்டிலே வாங்கியிருக்கிறார், அருகிலே வாங்கியிருக்கிறார் என்பதை கேள்விப்பட்டோம். மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது செய்தித்தாள் மூலமாக. ஆனால் இன்னொரு செய்தியும் வருகிறது. ஏழைகளுக்காக இலவசமாக ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை கட்டு கட்டுவதற்காக இந்த இடம் வாங்குகிறார்கள் என்று கேள்விப்பட்டோம். அது உண்மையாக இருந்தால் இந்த மருத்துவம் எவ்வளவு புனிதமானது, எவ்வளவு ஏழைகளுக்கு உதவக்கூடியது என்பதை நான் அறிந்தவன். ஆகவே இந்த பணம் இல்லை என்றால் அவர்கள் ஏழைகள் எப்படி துன்பப்படுவார்கள் என்பதை அறிந்த காரணத்தினால் ஏழைகளுக்காக இலவசமாக சூப்பர் ஸ்பெஷாலிட்டி சிறப்பு மருத்துவமனையை கட்ட இருக்கிறார். அதே போல பணக்காரர்களிடம் பணம் வாங்கி கொண்டு வைத்தியம் மருத்துவ பார்ப்பதாகவும் ஏழைகளுக்கு இலவசமாக அந்த மருத்துவ உதவியை செய்வோம் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த இந்த மூன்று நிகழ்ச்சிகள் இந்த வாரம் என்னை ஆட்கொண்டு ஆட்கொண்டிருக்கிறது. மகாசிவராத்திரி, அது சிவன் கோயிலிலே சிவன் மீது தமிழ் மீது உள்ள பற்றால் காரணமாக தமிழே சிவமாக இருக்கக்கூடிய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று எல்லோரும் பாடக்கூடிய அந்த கோயிலுக்கு சென்றால் தமிழ் நமக்கு வரும். ஆனால் நீங்கள் கோயிலுக்கு செல்லுங்கள், ஆனால் பாடல் திருவாசகம் தேவாரம் திருமுறை தெரியவில்லை என்றாலும் அங்கே ஒரு ரெண்டு வார்த்தை ஐந்து எழுத்து மந்திரத்தை சிவாய நம என்று சொல்லுங்கள், நமச்சிவாய் என்று சொல்லுங்கள், நமச்சிவாய வாழ்க என்று சொன்னால் நீங்கள் அங்கு சென்று விட்டால் அவர்கள் பாடுவதை கேட்டு கேட்டு நீங்கள் நீங்களும் சரளமாக சிவபுராணம் பாடலாம். நான் அப்படித்தான் கற்றுக்கொண்டேன். ஆகவே அந்த மகா சிவராத்திரி நாளில் நாம் அனைவரும் சிவன் கோயிலுக்கு, குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடுவோம். காலையிலே குலதெய்வ கோயிலுக்கு செல்லலாம், மாலையிலே சிவன் கோயிலுக்கு செல்லலாம். அடுத்தது அதே போல இந்த முகா முகேஷ் அம்பானி குடும்பத்தை நினைத்து பெருமைப்படுகிறேன். அந்த ஆனந்த் என்ற மகனை சிறப்பாக வளர்த்த அந்த நீடா அம்பானியை வணங்குகிறேன். அடுத்தது மகளிர் உலக மகளிர் தினம் எட்டாம் தேதி வருகிறது. அந்த எட்டாம் தேதி தான் அன்றுதான் மகா சிவராத்திரி. உலகத்துக்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய தாயுமானவர், தாயாக இருக்கக்கூடிய எம்பெருமான் மகா சிவராத்திரி என்று மகளிர் தினம் வருகிறது. உலகத்தில் வாழ்கிற அனைத்து மகளிர்களுக்கும், இந்த பதிவை பார்க்கின்ற அனைத்து தாய் உலகங்களுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கனியிடை ஏறிய சுளையும் முட்டல் கழியிடை ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சிய பாகிடை ஏறிய சுவையும் நனிபுசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் என்று சொன்ன புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பிறந்த மண்ணிலிருந்து உலகத்தில் இருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அத்தனை பேரும் தமிழை உயிராக கருதி, தமிழை நாம் பேசி பேசி, தமிழை பாடி பாடி, தமிழை எழுதி எழுதி நாம் தமிழை தொடர் தொடராக உருவாக்க வேண்டும் என்று சொல்லி, செம்மொழி அந்தஸ்து உள்ள மொழிகளிலே சிறந்த மொழி தமிழ் மொழி என்று சொல்லி, வாழ்க தமிழ், வளர்க தமிழர்கள். நன்றி, வணக்கம்.